லட்சுமி சீரியல்ல என்னதான் இனியா பாக்யா கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி எல்லா விஷயத்தையுமே கேட்டாலும் பாக்யா வந்து சொல்லலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நானா தான் கொடுத்தேன், நான் வந்து உனக்காக நான் வந்து விட்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இனியா போயிட்டு அவங்க மாமனார் கிட்டயுமே போய் கேட்கறாங்க, அங்கிள் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அம்மா கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி தான் ரெஸ்டாரண்ட்லாம் எழுதி வாங்குனீங்களா, அதை எப்படி நீங்க ஃபோர்ஸ் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்ன சொல்றதுனே ஒரு பக்கம் சுதாகருக்கு தெரியல. இந்த எல்லா விஷயத்தையுமே பாத்தீங்க அப்படின்னா அப்கமிங்ல ராதிகா வருவாங்க. இனிமே வரப்போற எபிசோட்ல ராதிகாவோட என்ட்ரியும் இருக்க போகுது. ஸோ வரப்போறாங்க. அவங்க கிட்ட பாக்யா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்ல போறாங்க. ஆல்ரெடி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் போயிட்டு இருந்துச்சு ராதிகா அண்ட் பாக்யா ரெண்டு பேருக்கு நடுவில். இந்த விஷயத்த சொல்லும் போது நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்யா பெரிய ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த எல்லா ஹெல்ப்பையுமே வந்து ராதிகா பண்றாங்க. பாக்யாவோட வளர்ச்சியை பிடிக்காத சுதாகர் டைரக்டாவே இனிமே வந்து அட்டாக் பண்ணுவாரு. ஸோ அப்கமிங்ல என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது, இதுக்கு நடுவில் பாத்தீங்க அப்படின்னா ராதிகாவால அடுத்து என்னென்ன கதையில ட்விஸ்ட் கொண்டு வர போறாங்க, இனியோட லைஃப்லயுமே வந்து சுதாகர் கை வைக்க போறாரா, அவரோட பிளான் என்னெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுவுமே ராதிகா என்ட்ரிக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.